தேவடியா வந்துட்டாரா?
ஏது அவர்கிட்ட
ஐயோ அப்பா, தேவடியா வாங்கிட்டு தான் வந்து வந்துடுறான். சரி விடுமா.
தம்பி?
ஆ ஆ ஆஹா
அப்படி பகவானுக்கு மனைவியா கூடிய என் பெல்லடி அம்மா தேவி ருக்மணி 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 என்று சொல்வார்கள்.
ஆ ருக்மணி ருக்மணி.
அப்படி ருக்மணி அறிந்தாய் அந்த சாச்சா எம்பெருமான் நாராயணமூர்த்திய நான் நாலு பேர் பார்த்து எங்க அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலடி அம்மா.
ஆமா. ஆ ஆ பரியம் போட்டே பார்த்து தள்ளி கடிக்கல.
நாலு பேர் பார்த்து எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்கல, அப்படிலாம் கல்யாணம் பண்ணிக்கல.
யூதம் ஓட்டியா? அவன் மத்தாக்காரன் பாப்பா மாதிரி தான் ஒருத்தன் அந்த ஐக்காரன் வந்து அவன் பைத்தியக்காரன் மாதிரி அவனை இட்டு முட்டான். எப்படி அம்மாவா யார் யார் எட்டு போகணும் எட்டு வரணும் தெரியாது, எட்டு ஓட்டான்.
டேய்
பஞ்ச வித்து வச்சு அதுக்கப்புறம் ஒரு பையனை வந்து வீட்டுக்கு இட்டு வந்தான். நம்ம கூத்தாட்டி போகும்போது இவனை தான் அப்பானுது அந்த தேவடையில் போனது.
ஐயோ,
காங்கிரஸ் கூத்தாண்டா அன்னைக்கு சொல்ல வேண்டியதானா?
ஏன் என்ன அவன் மயிரை பிடிக்கிட்டீங்களா? ஆ ஓட்டாக்காரி என்ன பண்ணுவா? நல்லா போனா விடு.
அப்படி இருந்தாலும் நான் இளமை காலத்துல இருந்து கல்விச்சாலை சென்று படிக்கக்கூடிய காலத்துல ஒரு அழகான ஓவிய படத்தை கண்ணால பார்த்தேன் அம்மா.
ஆ ம் ஆஹா ஆ ஆஹா கோவி என்ன படம்?
ஆமா, அந்த சித்திரை என்ற ஓவியத்தை பார்த்த உடனே இந்த ஓவியத்துல ஒரு அழ உருவம் அழகா இருக்கே, இந்த உருவத்துல இருந்த ஆள் யாரு அப்படி எல்லாரும் கேட்கக்கூடிய காலத்தில் இந்த உருவம் இருந்தது சாச்சா எம்பெருமான் நாராயணமூர்த்தி அவரே அப்படின்னு சொன்னார்கள்.
ஆ பார்த்த உடனே ஆமா யாரு? ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ
அடடா, இந்த ஓவியத்துல இப்படி ஒரு அழகான ஒரு உருவம் இருக்கிறா, நேர்ல பார்த்தா அந்த ஆள் இன்னும் எவ்வளவு அழகா இருப்பாரு, மனம்தான் இப்ப மனதை மணக்க வேண்டும் அப்படின்னு சின்ன புள்ளையில மனக்கோட்டை கட்டுது அம்மா.
இருக்கிறான், இருப்பாங்க, மணக்க வேண்டும். ஆ அதான் இந்த மாதிரி தான் பொண்ணா பிறந்த புள்ளி வேலையை வீணா போட்டு. என் பாப்பா கூட இந்த மாதிரி தான் வீணா போட்டா.
ஏன்
படிக்க வச்சேன். அது மாதிரி இப்போ ரெண்டு மூணு வருஷமா இப்போ காலேஜ் படிச்சிருந்தது.
ஆ
ரெண்டு வருஷம் கொரோனா வந்ததில் ஆன்லைனில் ஏற போறேன்னு ஃபோன் கேட்டுது.
என்ன பொண்ணு?
ஓப்போ போனுமா, போனு கம்பெனி ஓப்போ பாஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தான்.
சரி. ஆ
வாங்கி கொடுத்ததுலேருந்து ரெண்டு மாதமாக விட்டு ஆளாக சாப்பிடும் போதும் குளிக்கும் போதும் படுக்கும் போதும் ஃபோன் பண்ணினே இருந்தது.
ஆ
இப்போ ரெண்டு மூணு மாதமாக போடுறான். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாடிக்கையாளர் வேறு ஒருவருடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். நீங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் வேறு ஒருவருடன் தொடர்பு கொண்டிருக்கிறார்.
ஆ
சிறிது நேரம் கழித்து பேசவும்.
ஆ
Not சேப்பு not சேப்புன்னு வருது.
பாரு, எவனு பேசிருக்காளோ?
ஓ எங்கே பேசியிருக்காளோ என்னமா இருக்காளோ அவர் வீங்கி போச்சோ
சரி, ஓடு.
சாப்பிட்டுதோ சாப்பிடலையோ பட்டினியாக கிடக்கும்ன்றான்.
ஏண்டா அழிஞ்சு பணஞ்சோரா போற
அழிஞ்சு பதினஞ்சு ரூபா போனால் தான் டை போட்டு சட்டை வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்கும்.
குட்டிஷாரா போனவன?
குட்டி சேராக போனால் தான் நாலு நாய் வந்து மூத்திரம் விட்டு கிடக்கும். ஆ ஆஹா வணக்க வேண்டும்.
அப்படி அந்த ஓவியத்தை பார்த்த உடனே மனம்தான் இப்போது மனதை மணக்க வேண்டும். அப்படி சின்ன பிள்ளையில சாப்பிட்டாலும் கண்ணா, படுத்தாலும் கண்ணா, இரவும் பகலுமே கண்ணா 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 அவரே நாமத்தை படித்து பள்ளிக்கூடம் படிக்கணும் இல்லையோ அவருடைய ஞாபகத்தை இருக்க அம்மா.
ஆ ஆ கண்ணா. ஆஹா ஆ ஆ ஆஹா பருவத்துனா இது ஆவணி மாதம் பருவம்.
அப்படி இருந்தாலே நான் பருவத்தை சார்ந்து விட்டேன்.
ஓ நேற்று இன்னைக்கு நாளைக்கா?
நாளைக்குடா.
நாலு திங்கக்கிழமை விடிஞ்சா பருவம்.
அது எத்தனையா கதை அது. இன்னைக்கு அவன் பனிக்கறி எடுத்துன்னு பை பையா தூக்கி போறான். நீ முந்தா நாள் பனி வச்சு.
சே ஓடு <laughs>
பாலகோயில தூக்கி போனான். பாலனா முந்தானத்து பன்னிக்கறி பிரிட்ஜில் வச்சு தந்து கொடுக்குறானு, உனக்கு ஐம்பது ரூபா கம்மியாக கொடுத்த மாதிரி வாங்கினான். எடுத்து போய் குழம்பு வச்சா திருத்திட்டே ஓடுதான்.
அப்படி இருந்தாலும் அம்மா, நான் இப்படியே இருக்கக்கூடிய காலத்துல நான் பள்ளிக்கூடம் போய் படிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கூடிய காலத்துல எங்க வீட்டுல ஒரு பக்கம் மாந்தோரணம், ஒரு பக்கம் மகிழ்த்தோரணம், ஒரே சத்தமா கேட்டுட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ மகிழ்ந்து வரணும். ஐயோ அந்த பக்கம் ரத்தன் குலாப்பு, இந்த பக்கம் சீரியல், இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பேர் இது இல்லையா?
ஆமா, எல்லாரும் கேட்டடி அம்மா, எங்க வீட்டுல இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டவனே யாரும் பதில் சொல்ல காலத்துல நேரா எங்க அப்பா அம்மா கிட்ட போய், ஏம்மா இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன விசேஷம், ஏன் இந்த லைட்டு காட்டுறீங்க, ஏன் பத்தல போறீங்க?
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ என்ன? ஆ இந்த பக்கம் தேவடியா பாடுறது, இந்த பக்கம் தேவடியா பாடுறது, என்ன? ரேடியோ ரேடியோ ஆ ரேடியோ பாடுறது. அதான் ரேடியோ ரேடியோ.
ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராத.
ஏ நல்ல பாட்டை போடுறோம். அதுக்கு முன்னெல்லாம் போட்ட உடனே வீணாயகன்னு ரெக்கார்டு போடுறதெல்லாம் போடுவாங்க.
சரி, என்ன பாட்டு?
இப்பெல்லாம் என்ன பாட்டு போடுறான்? இப்போ சாமி இதை இப்போ கூத்து வைக்கிறாங்க. இதுதான் ஆதி தந்த தெருக்கூத்து கலை.
ஆமா
அம்மாவுக்கு உகந்த கலை பம்பை தெருக்கூத்து தான்.
ஆமா, ஆ
தாளாட்டுன்னு வச்சுடுறாங்க. யாராச்சும் மாட்டி வச்சுருவாங்க பாரு. இது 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 ரெடி செலவு.
ஒரு லட்ச ரூபா.
இது மாட்டி விடுறாங்களா?
ஆ ஆ என்ன பாட்டு?
ஸ்டேஜ் போடுவாங்க, பாடுவாங்க. என்ன போடுவாங்க பம்பக்காரங்க? வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா வரா வழி விடுங்கோ ஆத்தா வரா வழி விடுங்கோ தாயே வரா வழி விடுங்கோ அம்மா வரா வழி விடுங்கோ எம்மா தாயே வரா எங்க அம்மா வரா எங்க ஆத்தா வரா அதோ அதோ வரா ஓடியா ஓடியா தாயா அம்மா. அப்படியே ஒரு சிங்கிள் சாப்பிட்டுட்டு ஆம்பளை கூட வந்துட்டு படுத்து கிடக்குது. ஓடியா ஆம்பளையே சாமி ஆடி.
ஏய் டேய், இதை கத்துக்கிட்டு அதுல போயிருக்கலாம்டா. பத்து மணிக்கு போய் ரெண்டு ஒரு மணி நேரம் தான் ஆடுறாங்க. ஒரு லட்ச ரூபா.
நான் என்னன்னா முத தொழிலே
விடிய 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 பத்து மணிலேருந்து அதுக்கு எட்டு மணிக்கு நம்ம கத்தமா என்ன தராங்க?
முத தொழிலே பம்ப தொழில் தான் எனக்கு.
பதினஞ்சாயிரம் கூட இல்லையா?
பம்ப பம்ப அடிப்பேன். இப்போ மூணாயிரம் கொடுக்குறவான்னு தான் கூப்பிடணும், நாலாயிரம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
ஆ
ஆனால் இருந்தாலும் இப்போ அந்த பாட்டுலாம் வந்த பிறகு இப்போ என்ன பாட்டு பாடுறாங்க? நீ பாடுற பாட்டுலாம் நல்லா இருக்கா? ஒன்று மேலே ரெண்டு பொட்டை அடிச்சுன்னா அருமையாக இருக்கின்றான். சூப்பராக இருக்கா? பொட்டையில் சமாயா வேகக்குள்ள சிந்து சமா ஒரு பொட்டை அடிச்சு இந்த மாதிரி இருக்கா?
ஏன் நீ ஒரு பொட்டை இருக்கா, நான் ஒன்று இருக்கு, ரா ஒன்று இருக்கு, ஏ ஒன்று இருக்கு, வா காப்பா வந்து சங்கர் இருக்கு.
நான் சூடான மோகினி கையில்லாத மோகினி தூங்காத மோகினி. இதுதான் பாட்டு. அந்த காலத்துல தெருக்கூத்து பார்த்தவங்க இவங்க எல்லாம் அதை பாக்குறாங்க பாரு. இவங்க கிட்ட அந்த மாதிரி பாட முடியாது.
அதான் நம்மளுக்கு ஏண்டி வீண் பம்பு.
சரி கோவித்தை பார்த்து சரி சரிம்மா இப்ப போய் நீ வீட்டை போய் பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்க அவங்க?
ஊர்ல காசு இருக்கு கொடுக்குறாங்க, உனக்கு என்ன? பத்து பேர் அப்படியும் படைக்கட்டும் இப்படியும் படைக்கட்டும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அப்படி எங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டவனே, அம்மா அம்மா இன்னைக்கு உனக்கு பரியத்தம்பளை மாச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ நம்ம நினைச்ச மனசு நினைச்ச கண்ணனை அந்த கண்ணனுக்கு தான் ஒரு பரிதாபம் மாத்த போறாங்க அப்படி நான் நினைச்சிருக்கேன் அம்மா.
ஆ ஆஹா ஆ ஆ ஊரு ஆ ஆ இல்ல ஆஹா பாருங்களா.
அம்மா மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு அப்படின்னு நான் கேட்டவனே, இந்த கண்ணன் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பரிதாபம் மாத்துறாங்களே அந்த ஆளு யாரு, எந்த ஊரு பாடி.
யாரு யாரு யாரு? அல்ல
அந்த சேது தசத்தையானோ அடி அம்மா சிசு பலாயம்மா ஐயா இந்த மாதிரி என மலைக்க அவர் மனதில் நிலைத்து நிற்க ஆடி மனதில் நிலைத்து நிற்க.
யார் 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 யாருக்கு உனக்கு பதி மாத்தினாங்க?
சேது தசவருக்கு அது ஆளக்கூடிய சிசுபால சக்கரவர்த்தி என் சொந்த தாய் மாமன்.
ஆமா, உங்க சொந்த தாய் மாமா. ஆஹா,
எப்ப நம்ம அக்கா பொண்ணு நம்மளுக்கு இந்த பூமியில பிறந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு நம்மளுக்கு தான் உரிமை அப்படின்னு எங்க மாமா என்ன செய்தாரு, அவரு கல்யாணம் பண்ணிக்கணும், அவரு மனக்கோட்டை அவரு கட்டிட்டாரு.
பிறந்தாலும் நம்மளே மாலை இடலாம். ஆஹா, அவர் ஒன்னையே தாலி கட்டலன்னு மனக்கோட்டை கட்டின்னு அவரு இருக்காரு.
அவர் அங்க இருக்காரு.
ஆமா, ஆ நீ இருக்க.
நான் கண்ணனை கல்யாணம் பண்ண சொல்லிட்டு நான் இங்க இருக்கேன். ஏம்மா ஏம்மா நான் மாமனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் இளமக்கத்துல பகவானை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தேன்.
ஏமா. ஆஹா, ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா, ஆமா, கணவன்.
எங்க அப்பா அம்மா எந்த காலையில இருக்கிற வலித்தவனை மாத்தாச்சு, வலித்தவனை பார்த்தா பாதி பொண்டாட்டி, இனி உனக்கு அவரு தான் கணவன் அப்படின்னு சொன்னோடனே இளமக்கத்துல ஒரு நம்ம மனுஷன் இடம் கொடுத்துட்டு இப்ப போய் பாதி ஒருவனுக்கு அந்த மனுஷன் இடம் கொடுக்கலாமா அப்படின்னு இனி இந்த உயிரை நம்ம வச்சிடக்கூடாது அப்படின்னு நேரா காளி கோயிலுக்கு சென்றேன் அம்மா.
ஆ ஆமா. ஆ ஆ கூடாது. அங்கதான் யாரும் சிலைக்கெல்லாம் கட்டல, வெறும்.
அதெல்லாம் என் கட்சி இருந்தா போதும் அப்படி ஓடி அந்த காளி சிலை இருக்க அங்க நான் உயிரோட போனேன்.
ஆ ஆ ஆ
அப்ப பெண்ணே என்று ஒரு சத்தம் கேட்டது.
அடா, நீ போய் உயிரை உள்ளான்னு போனோடனே சத்தம் மட்டும் பெண்ணுன்னு வருது.
ஆமா, பெண்ணேன்னு கூப்பிடுறதுக்கு யாருக்கு உரிமைங்க, கணவனாக தான் இருக்கணும் அப்படின்னு என்னை பெண்ணேன்னு கூப்பிட்டாங்க.
ஆமா, ஒண்ணு மணி. ஆமா. ஆ ஆஹா, யாரு?
அவர் யார் தெரியுமா? அந்த மாறா புகழ ராதாராமனை அந்த கண்ணன் இருக்காரே, கருடாழ்வார் வந்தாரு காளி கோயிலே திருமணம் செய்து அந்த கருடாழ்வாரே வைகுந்தத்தை அடைந்தாரு அம்மா.
ஆமா, வந்தாரு. ஆ ஆ ஆ அட மனம் போல மாங்கல்யம்.
ஆமா
கருடாழ்வார்ல போய் அங்க ரெண்டு பேருக்கும் திருமணம்.
ஆமா, அப்படி திருமணம் வந்து வாழ்க்கையில குறைபாடு இல்லாம நாங்க இருக்கண்டியம்மா.
ஆஹா, ஆ இல்லாது. ஆஹா, ஆ ஆ ஓ, துவா துவாரகையில.
இப்ப நான் அங்க அடைஞ்ச, இப்ப நான் இங்க இருக்கிறது சங்கு துபாரகை. ஆமா, அங்க நான் இருக்கண்டியம்மா.
ஆஹா, ஆ
ஆனா இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதி இல்லடி அம்மா.
அது ஏமா கேக்குற?
நான் ஆசையா கட்டிக்கினாச்சி இன்பமா இல்லடி அம்மா, துன்பத்திலே இருக்கடி.
ஆ ஆ அதுக்கு தான் மாமா அப்பா அம்மா பார்த்து கொடுக்குற மாப்பிள்ளையே கட்டிக்கணும். தானா பிடிக்கிறவங்களாம் இந்த மாதிரி தான் நிற்பாளுவோம். நீ மாட்ட மனம் போல மாங்கல்யம் நீ மனசில் நினைச்சிரு கட்டியிருந்தியா, அப்புறம் இன்பமே இல்லை, அப்புறம் வந்து சுகமே இல்லைன்னா என்ன? வேற யார்ட்டையும் ஒரு அவர் உங்க வீட்டுக்கார செட்டா போச்சுக்காரா?
ஷி, அது இல்லடி அம்மா, ஆம்பளையாம் குறைவுக்கு அதுக்கு இல்லடி அம்மா.
அப்புறம் என்ன? ஆ
அஞ்சு நிமிஷம் நம்ம கிட்ட ஆசையா பேசல, மற்றதுக்கெல்லாம் குறை கிடையாது அம்மா.
அப்புறம் என்ன?
ஏன் கௌரவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வாழும் மண்ணால பிரச்சனை ஏற்பட்டு போய்
ஆ மண்ணா பாழ் மண்ண நம்ம தான் பாழ வா மண்ணு ஆ பாழாண்டி போனோம். நம்மள இப்போ மண்ணா பாழ் மண்ணு இந்த சுடுகாட்டே பிளாட்டு போட்டு வைக்கிறானோ இப்போ அதுக்கும் வேலை வாங்குறதுக்கு ஏமா போய் நிற்கிறான்.
இந்த மண்ணை நம்ம மிதிக்கிறோம்.
நீ வேற இப்போ ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான், ஒரு ரெண்டு லட்சம் ஆகி போச்சு. ஒரு சென்ட் அவன் ஊர் பக்கம் கேட பக்கம் ஆ அது ஏன் கேட்குறான்?
ஏய், இந்த பைபாஸ் எடுத்துக்க ரெண்டு கோடி ஒரு கோடி மூணு கோடி ஒரு ஒரு ஏக்கரு.
அமி ஒருத்தருவான் பண்ணி பிடிக்கிறவங்களாம் இருந்தான், அவன் கூட வாங்கிட்டான் மூணு மூணு லட்சம். இந்த பைபாஸ் எடுத்தாலும் எடுத்தானு. ஆ ஆமாம். ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா அந்த சரி சரி.
அப்படி இருந்தாலும் அம்மா இந்த பாடு பண்ணால கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இந்த சண்டை ஏற்பட்டு போய் நிம்மதியாக இல்லை.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ குந்துமா தேவி.
அப்படி இருந்தாலும் ஏன் பாண்டு மகாராஜா இருக்காங்களே குந்துமா தேவி எங்க வீட்டுக்காருக்கு அத்தை. ஆமா, அத்தை வீட்டு புள்ளியோ எங்க வீட்டுக்காரு அந்த அத்தை வீட்டுக்கு போனார.
ஆ ஆமா ஆ ஆமா போகல.
அப்ப நெல்லைக்காட்டுக்கு போல. எங்க வீட்டுக்காரரு மொத மொத போனது கருமாதிக்கு தான் போனாரு.
அவங்க மாமா சேர்த்து பாண்டு மகாராஜா.
ஏன் அவங்க பாண்டு மகாராஜா அவங்க மாமா செத்தாரு, அன்னைக்கு கருமாதிக்கு போனாரு.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ பிள்ளை தாயும் தந்தையும் மாமனாவும்.
அப்ப பார்த்தாங்க இந்த குந்துமாதேவி, கண்ணா நாராயணா கோவிந்தா, இந்த அஞ்சு பிள்ளைக்கும் தகப்பன் அற்ற பிள்ளை, தாய்க்கு தாயும் தந்தைக்கு தந்தைக்கும் மாமனுக்கு மாமனா நீ தான் அந்த பிள்ளைய கரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு பிள்ளைகளும் தன் கரத்துல கொடுத்தாங்கடி அம்மா.
ஆ அன்னையில் ஓ அந்த குந்தமாதேவி இந்த அஞ்சு பிள்ளைகளும் பத்திரமா பார்க்கறது நீ தான்.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆமா ஆ போறேன்.
அப்படின்னு சொல்ல உடனே அத்தை பிள்ளை சிறிதா இருக்கும் சொல்லிட்டு அத்தை பிள்ளைய பார்க்க போற பார்க்க போற டெய்லியும் போய் இருப்பாடி அம்மா.
பாண்டூர் பாண்டூர் பாண்டூர்.
பாண்டூர் பாண்டூர் உள்ளூர் உள்ளூர்.
அட பாண்டவர் பாண்டவர் அத்தமாக அத்தமாகன்னு இதே மாதிரி போறாரு. உங்க பார்க்கல எதையும்.
ஏன்டா நீ வாழ போற?
நான் தான் தைலங்காடு போட்டேன். என் வாயை ஆண்டி கிளம்புறேன்.
ஏ அடியாவா?
என்ன நான் உனக்கு கோவிந்தாரு இல்லை என்னம்மா அண்ணியா?
அண்ணி அடியா பாக்குறியா?
ஏன் அண்ணியா இங்க யாரும் இல்லாத இடத்தையாச்சும் நான் அடின்ட்டான்.
கம்யூனிட்டி அண்ணி அம்மாவுக்கு சமண்டா.
சில பேர் கூட்டத்தெல்லாம் கேட்பான் தெரியுமா? நான் யாருமே இல்லாத இடத்துக்கு கேட்குறேன் கொஞ்சம் அடின்னு. என்ன என்ன கடவுளை கேட்குறது? இதெல்லாம் என்ன கூட்டமா இருக்க? இதெல்லாம் வந்து வேலையை கேட்ட முடியல.
டேய் அண்ணி அண்ணி அம்மாவுக்கு சமம்.
ஆ ம் ஆ தம்பி பொண்டாட்டி தான் நான் பொண்டாட்டி மாரி. அண்ணி வந்து அரை பொண்டாட்டி தெரியுமா? அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தான் தாய் மாதிரி. என் பொண்டாட்டி தான் அண்ணனுக்கு தாய் மாதிரி நினைக்கணும் அவரு. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி.
அவர் அவர் உன் பொண்டாட்டி அவர் தாயா நினைக்கணும்.
ஏன் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி மாறி.
அவர் பொண்டாட்டி நீனு டேய் ஏழு ஊருக்கு நீ பாடூரா போடுவ.
என்ன ஒரே ஊர்ல இருபத்தஞ்சு ராத்திரி கூத்து கொடுக்க மாட்டாங்க. பாழ் ஊரா ஊர் ஊரா போனா தான் கூத்தாலாம் சாப்பிடலாம். ஒரே ஊர்ல இருபத்தஞ்சு ராத்திரி ஆடலாயிரம்.
என்னடா ஏடி கூடி பேசுற?
என்ன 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 ஏன் உன் வீட்டுக்காரர் வந்து என்ன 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 பண்ணுவாரு?
என் வீட்டுக்காரர் வரட்டும்.
ஒன்றும் சரியில்லை நீக்கிட்டு போ, நான் விட்டு போறான்.
எதை நிக்க சொல்லுற?
நீ வேலையை விட்டு நீக்கிட்டு போமா, நான் விட்டு போறேன். நீ உன் வீட்டுக்காரர் வந்தா என்ன என்ன உங்க வீட்டுக்காரர் என்ன கட்டி போட்டு அவதாரம் போட்டு வரேன்? என்ன ஆடு ஓடி மேய்க்கிறது, மாடு ஓடி மேய்க்கிறது, அது என்ன பார்க்கறது? நானே அம்மா கஞ்சி எடுத்துன்னு காலையத்தில் தண்ணி எடுத்து கொடு போடான்னு நான் போய் வர வரைக்கும் சாயங்காலம் நீங்கள் என்ன புதுக்குமா இருக்கிறது?
உங்ககிட்ட கேளு.
ஆ ஏன் உங்க வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணி என்ன பண்ணுவாரு? ஏன்னா இன்னைக்கு நீக்கிட்டு போ, நான் விட்டு போறான்.
என்னடா அடிக்கிற மாதிரி வர?
ஏன் அடிக்க மாட்டா? பின்ன மாட்டை ஓடி மாட்டேன், ஆட்டை ஓடி மாட்டேன், விடிய விடிய வெயில்ல போய் வேலை செஞ்சுட்டு வந்து நீ என்னமா என்ன வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரு?
என்னடா
ஓ ஒழுங்கா மயில மயிலன்னா என்னமா சும்மா சும்மா போனா என்ன போனா?
கோவம் வந்தா பண்ணிக்கு நாய்க்கு ஒண்ணு வைக்க மாட்டாமா?
ஆமா, கல்லி எடுத்தது அதை அடிச்சுட்டு வாயால எடுத்து இழுப்பிடுவான். தேவடியா போனா கம்முனு.
ஆளவா
அவன் இவன் வெள்ளைக்காரனுக்கு போனவன். வெளிநாட்டுல இருந்து இந்த இரும்படிக்கு வந்தான் தெரியுமா? தோசை தோசை அந்த முத்தாரத்துல ரெண்டு நாள் இரும்படிக்கு போனா இவன் அம்மாவில போலேறி அதில் போனவான்.
என்னடா பாலா, டேய், நின்னாரு யாருக்கு சொல்ல போறதுன்னு கூத்துக்கு வந்துட்டான்.
நீ நான் நான் நான்லாம் ஒரிஜினல் தேவடியா போகிறேன். சும்மா ஏன்டா என் பக்கத்தை வாங்குற? நீ சொல்லுமா. கண்ட கண்ட பையனா கதையை லைட் மாட்டேங்கிறான்.
கதை எவுத்து விட்ட?
ஓ மோட்டாச்சு முட்டைக்காரை சொல்ல தெரியல. எவுத்துல விட்டேன் ஏழு விட்டேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபா யார் அம்மா விடிஞ்சா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட இனிமே மல்லாட்ட பொறிக்கிட்டு இனிமே மதிச்சு கொடுக்குற மாதிரி தான். ஆ ம் ஆ ஆமா.
அப்படி இந்த ஐந்து பிள்ளைகளும் கொடுத்த ஐந்து பிள்ளைகளும் காவந்து கொள்ள வேண்டும் அப்படி திறந்தோறும் போராடி அம்மா.
ஆ ஆ
ஐந்து பிள்ளை பருவத்து சேர்ந்தது. இனி என்ன நம்மளுக்கு சட்டி விட்டது, கையை விட்டது, நீ நம்ம குடும்பத்தை
ஆ ஆ ஆ சட்டி சுட்டுது, கை விட்டுது. ஆ
அப்படி நம்ம ஆம்பளை நம்ம வீட்டுக்கார பார்க்க நம்மள பார்த்து பாரு அப்படி நினைச்சிட்டியாம்மா.
ஆஹா ஆ
இந்த பிள்ளையெல்லாம் பருவத்து சேர்ந்தோம் இல்லையா, தன் தங்கச்சி ஏக செடி இருக்காங்களே அந்த அம்மாவை கொண்டு போய் ஐயருக்கு கொடுத்தாரு.
ஆ ஆமா. ஆ அஞ்சு பேருக்கும் அந்த பஞ்ச பாண்டவருக்கு கொடுத்தாங்க.
ஆமா, பாஞ்ச பாண்டவர் கொடுத்தவனே அந்த பாண்டவர்களுக்கு இந்த துரியோதன சிலை சூழ்ச்சியால அந்த அம்மாவுக்கு எவ்வளவோ கொடூராங்க நடந்தது.
ஆ ஆ ஆமா. அது ஏமா கேக்குற? அந்த அம்மா விரிச்சின்னு கிடக்குறாங்க, கூந்தல் விரிச்சின்னு கிடக்குறாங்க.
அப்படி சொல்லாண்டா கம்யூனிட்டி.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா கூந்தல் விரிச்சு தலையை விரிச்சின்னு சவதண்டு கிடக்குறாங்க, நாளை ஆகும். இந்த தலையை வச்சு கிடக்குறாங்கன்னா
ஆ,
ஏப்பா, டேய்,
உன் சாவும் சுருக்கத்தை தான் முடியும்.
ஏன் சாக முடியாது. நான் வந்து யமதர்மனுக்கு பணம் கல்வி அப்பப்பயும் ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் பார்சல் பண்ணினே இருக்கேன்.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குறான்.
ஆமா
இந்த அம்மா அம்மா நகை போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் ஒரு நைட்டு.
ஆமா, அவங்க பணக்காரன் வீட்டு பொண்டாட்டியா? ஆமா. ம்
உன் பொண்டாட்டி காதுக்கு வேப்ப பூச்சி மூக்கு தொடப்பூச்சி வாங்கி போட்டிருக்கா.
இந்த ஊர்ல உன்னை கேட்டாங்களா? இந்த அம்மா நகை போட்டிருக்காங்க, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்குறேன் காதுக்கு.
வாங்குறான். காதுக்கு வேப்பங்குச்சி மூக்கு தொடப்பூச்சி வாங்கி போட்டிருக்கா.
ஆ தேவடியா போனேன், என் பொண்டாட்டி இருபத்தஞ்சி பவுன் நகை இருக்குடா.
ஆ,
நான் ஏன் தெரியுமா காதுக்கு வேப்பம் குச்சியும் மூக்குக்கு தொடப்பம் குச்சி போட்டுருக்கேன்?
ஏன்?
ஊரில் கறி போடுறாங்க, நம்ம சாப்பிட்டு வர்றோம்.
ஆமா, சாப்பிட்டு வர்றோம்.
மீன் போடுறாங்க, நம்ம சாப்பிட்டு வர்றோம்.
ஆமா, சாப்பிட்டு வர்றோம்.
நினச்சி பார்த்தா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு கிலோ கறி எடுத்து போனேன்.
ஆமா,
நீ எடுத்து போனியா? எப்படி இருந்தது கறியா?
சூப்பர்.
திரு தெரியா இருந்தது இந்த பாரு.
ஆ, ஆமா, ஆ,
நான் எடுத்து போனேன் கறி எடுத்து போன உடனே சாப்பிட்டோம். போய் எல்லாம் சாப்பிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
ஆமா,
சாப்பிட்ட உடனே அடி அடி அந்த ஊருக்கு போனோம். எல்லாம் மீன் போட்டாங்க, ஆட்டுக்கறி குழம்பு போட்டாங்க.
வடக்குத்து கூத்துக்கு போனியா?
வடகுத்துக்கு போனோம்.
ஆ
எல்லாம் பரவாயில்ல, போன வருஷம் இந்த வருஷம் எல்லாம் கவனிச்சாங்க.
ஆ, இருந்தா.
இப்படி நீ பேசினே இருந்தோம். அப்படியே எனக்கு இந்த கறி தண்ணி பாரு, இந்த பல்லில் அடி அடிச்சுன்னு எனக்கு இந்த குச்சி, ஆ குச்சி ஞாபகம் இல்லை.
ஆமா, பல்லில் பூந்துடுது. ஆ, ஆமா,
அவனை ரைட் நிறுத்திட்டா அப்பப்போ போய் விளக்கு மாத்த தேட முடியும்.
தேட முடியாதா?
உடனே என் பொண்டாட்டி மூக்கில் இருந்தது பாரு வேப்பம் குச்சியை, தொடப்பு குச்சியை, அந்த அப்படியே தொடப்பு குச்சி எடுக்கிறது, அப்படியே பிடுங்கி அப்படியே குத்துறது, அப்படியே என் பொண்டாட்டிக்கு அப்படியே திரும்பி அந்த மூக்கிலே மாட்டுறது.
பொண்டாட்டி மூக்குல என்ன இருக்கா? நான் தொடப்பு குச்சி. ஆ, அப்படியே புடுங்குவா. ஆ ஆ ஆ,
போ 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 போடா.
போட்டாங்க. அது கேட்கறேன்.
ஏண்டா உன் கறியை வச்சுக்கணும் ஏன்டா நீ என் கடையில் தூக்க மாட்டேங்க செத்தா என்னடா?
என் கறியை வச்சு நான் தூக்க மாட்டி செத்துருவோம். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கான். நான் சிரிச்சு அண்ணன் அவன் எங்க போய் போடுவான்?
அவன் எங்காச்சும் போனா போறானா?
ஆ நான் தொங்கிட்டுனா இவன் பூ பூ போடலான்னு பார்க்குறான். ஆ ஆமா
உம்மா கூத்தாடுற ஊர்ல கொடுக்குற காசையும் வாங்கி வச்சுக்கிற, பாய்த்த விட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் வாங்குற, ஒரு திருவாணி குடும்பம் வழியில கண்மேட்டி.
ஆமா ஆமா. ஏன் திருடம்பக்காரமா என் வீட்டுக்கு என் பங்காளிக்கு நானும் என் தம்பியும் ஒரே வீட்டில் பொண்ணு கட்டணும்.
ஆ
என் பொண்டாட்டி தெரியா தெரியா எங்கள் மாமியார் இருபத்தஞ்சி பவுனுக்கு நகை செஞ்சுட்டாங்க.
ஆ
என் குழந்தைகளுக்கு கம்மியாக செஞ்சுட்டாங்க. ஒரு ஒரு நாளையும் அடிச்சுக்கிறோம் தனி பைப்பில். ஒம்பது ஒன்னிது பேச்சு எண்ணிது சின்னது எண்ணிது பேச்சு ஒன்னிது பேச்சு நகை நகை உனக்கு ரெண்டே கால் பவுன் போட்டாங்க, அஞ்சு பவுன் போட்டாங்க, ஆறு பவுன் போட்டாங்க.
என்னடா
அதனால தான் பிடிங்கி தெரியாத வச்சு என் பொண்டாட்டிக்கு ஆ என்ன பண்ண ஒன்று வந்து ரெண்டே கால் பொண்ணு பெருசு ஆரம் போட்டாங்க.
உன் வாயில வார்த்தை எல்லாம் அசுகுசு வேண்டாம்.
தேவையா நான் சம்பாதிச்சு போனேன் போட்ட ஓட்டான் நான் போன போனேன் அடிச்சுக்கிறாளுவோம்.
அப்படி ஆறு நக்கிறது சொல்ல ஒன்னு பறிச்சு எது பறிச்சு நாங்க
அட உனக்கு முப்பத்தஞ்சு பவுன் போட்டாங்க, எனக்கு பாஞ்சு பவுன் தான் போட்டாங்க, அடிச்சுக்கிறாளுமா. அதனால தான் அதனால தான் மூக்கில் வந்து தொடப்பு குச்சியும் காதில் வேப்பம் குச்சியும் போட்டு ஒன்றும் இல்லை.
தள்ளு வைப்பியா? ஆமா, அன்னைக்கு தள்ளி ஒரு எட்ட உன் கறி வச்சுட்டாண்டா கூத்தார ஊரு ஊரா விட்டு சொல்லுவாங்க நாய.
அப்புறம் என்ன கூத்தாடாத நம்ம என்ன எம்எல்ஏ வேலை என்ன என்ன வேலை செய்கிறோம்? இல்லை ஸ்ரீராம வண்டி தான் எம்எல்ஏ. நம்ம அங்கே சம்பளம் வாங்குறோம், இங்கேயும் சம்பளம் வாங்குறோம். நம்ம என்ன என்ன வேலை செய்ய முடியும்?
ஏன் மத்தளக்காரன் ஒருத்தன் கான்ட்ராக்ட் போறாங்க.
ஆமாம் ஆமாம் உட்காந்துருக்கான்.
ஏன் நம்ம கும்லா கொடுத்தாரு பென்ஷன் வாங்குறாரு.
கும்பலாம் ஒருத்தர் பென்சில் வாங்குவார் வாங்குவார்.
ஏன்
இப்போ அடுத்த வருஷத்துல வீட்டில் உட்காந்து வாங்குவார். ஆ ஆ ஆ ஆமா ம் ஆ வா.
அப்படி இருந்தாலும் என்கிட்ட கொடுத்தவொடனே ஏற்கனவே அத்தை பிள்ளை சொன்னாரு. ரெண்டாவது என் தங்கச்சியை கொடுத்துட்டேன், என் தங்கச்சியை போய் பார்க்க போறேன் அப்படின்னு இதே வேலையை எங்க வீட்டுக்காரர் இருக்காரு. அம்மா வீட்டை பார்க்கறதில்ல, ஆட்டை பார்க்கறதில்ல, மாட்டை பார்க்கறதில்ல, எதுவும் பார்க்கறது இல்லையா?
வீட்டை பார்க்கறது இல்லை. இந்த ஆட்டை பார்த்தோமா மாட்டை பார்த்தோமா காட்டை பார்த்தோமா மாடு சேனா ஆடு சேனா கெடா குட்டி போட்டு அது ஒன்று கட்டி
கம்மி கிழவால குட்டி போட்டுருக்கு.
உனக்கு கொடுத்த பொட்டாடு நாலு போட்டது குட்டி, அது வெறும் கெடா குட்டி தானே போட்டுங்க. எனக்கு அது பால் இல்லை தானே கட்டி கிடக்கு.
ஆமா ஆமா இல்ல
அதை பார்த்தாரா? அப்புறம் கெடா வந்து கெ பொட்டாடு கெடா குட்டி போட்டு நாளே ஆகும். அப்படியே கெடா குட்டி போட்டு அது கட்டி கிடக்கு இது கட்டி கிடக்கு.
ஸ்ட்ரைட்டா தான் பிடிப்ப நீனு.
நாம எப்பயுமே ஸ்ட்ரைட் பாதை தான்.
நீ இங்க இருக்கிறது இல்ல, ஜப்பான்ல இருக்கிற நீ.
ஆ நான் ஜப்பானில் ஒருக்கான ஜங்காரு, அவன் வந்து என் ஊமால இருக்கணும் அவன்.
அப்படி இதே மாதிரி விளையாடுறியம்மா.
ஆ ஆமா ஆ இருக்கா.
ஆனா இருந்தாலும் இதெல்லாம் எப்படி இருக்க? இன்னைக்கு எங்களை ஏன் கூப்பிட்டாரு, எதை கூப்பிட்டாரு?
ஆ இன்னைக்கு பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
எத்தனை பொண்டாட்டி இருந்தாலும் என் மேல தான் அன்பு.
ஏன் தெரியுமா? பஞ்சு பாஞ்சு வருஷமா இங்கே கிடக்குறல்ல, அதனால ஒன்னு பார்த்து பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப
அதெல்லாம் இப்ப பிரில் விட்டு போச்சுடி.
ஆ இல்லடி அது ஒரு பந்த பாசம் ஒரு ஒரு நேரம் இருக்குது, நீ கவலைப்படாத. இப்ப ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல்னா இன்னைக்கு அஜும் உக்கா கொஞ்சம் வந்து பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்ன சமாச்சாரம்?
என்ன வெக்கமா இருக்கு?
வெக்கமா இருக்குடி.
இன்னைக்கு சந்தோஷமா இருக்க நானா விட்டுருவான். இன்னைக்கு நான் ஆடு மாடு ஓடி போக மாட்டான். நீ இன்னைக்கு கொட்டாயில உட்கார்ந்து உட்கார்ந்தான்
ஏய் உனக்கு ஆயிரம் இல்லையா, ஐயாயிரம் இல்லையா, பத்தாயிரம் இல்லையா?
ஒரு மயிருமே இல்லையா?
ஏற்கனவே எட்டு மணிக்கு ஓட்டி போவேன், இன்னைக்கு ஏழு மணிக்கே ஓட்டி போடா.
ஆமா இன்னைக்கு நானா ஆடு போடுமா ஓடி போட்டேன்.
ஏன்
ஆட்டெல்லாம் அவுத்து விட்டு அவன் கொஞ்சம் நேரம் மேய் கொட்டாயில படுக்கிறது படுக்கிறது தான்.
ஏய்
நீங்க சந்தோஷமா இருக்கிறத நான் விட்டுறேன். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு நான் பார்க்காத விடுவான். லைட் மெயினே என் குஞ்சு என் என் கொட்டாயில தான் இருக்கு.
அங்க ஒயரானத்து விட்டுருவான்.
தம்பி செத்த இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்கேயாச்சும் போயா ஐயாயிரம் காய் தரேன்.
ம் எங்கேயும் போக மாட்டான். நீ எனக்கு நீ ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் நீங்க போற மாதிரி இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நான் கறி அதிகமாக சாப்பிட்டேன். நீங்க என்ன பண்றீங்கன்னு நான் பார்க்காத போகிறதே இல்லை. ஒட்டாயில மெயின் அங்கே தான் இருக்கு சர்வீஸ். ஒயரானத்து விட்டுருவான்.
அரே அப்ப இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் அழைத்து கொண்டு சொல்றாரு.
ம் ஆஹா ஆ ஆ தெரியல.
என்ன காரணத்துல அம்பால பாட்டு பண்ண முடியாது.
வா வா வா. யாரா
ஓடக்கர மண்ணெடுத்து
அப்படியா?
பொன்னுருவ செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுற்றி வந்து உன்முகத்தை பார்க்கையிலே அம்மாவே மாரி அம்மாவே அம்மாவே மாரி அம்மாவே
ஓடக்கார ஓடக்கார மண்ணெடுத்து ஒன்னூறு செய்து வச்ச ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, கங்கை அம்மாவே, என் அம்மாவே, ராஜமாரி அம்மாவே.
நான் மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே அம்மா பூஜை செய்தேன். நான் மலராக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் பல்முகத்தை காணக்கூடாதா? நான் மலராக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
ஓடக்கார மண்ணெடுத்து ஒன்னூறு செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, ராஜமாரி அம்மாவே, என் அம்மாவே, ராஜமாரி அம்மாவே.
நான் கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானாய். நான் கல்லாக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் கருவறையே சேரக்கூடாதா? நான் கல்லாக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் கருவறையே சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன் உருவம் செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, ராஜமாரி அம்மாவே, எங்கள் அம்மாவே, ராஜமாரி அம்மாவே.
நான் நிலவில்லாத எம்மா வானம் போல எனக்கு நிலை இல்லாத வாழ்வு ஏனம்மா? நீ முழு நிலவாய் வந்தது நீயே, ஓ அம்மாவே என் முகமலர செய்தது நீயே. நீ முழு நிலவாய் வந்தது நீயே, ஓ அம்மாவே என் முகமலர செய்தது நீயே.
ஓடக்கரை மண்ணெடுத்து உன் உருவம் செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, ராஜமாரி அம்மாவே, எங்கள் அம்மாவே, ராஜமாரி அம்மாவே.
நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் உன்னை நான் கேட்டு, என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா, ஓ அம்மாவை இந்த பாலர்களை காக்க வந்தாயா? என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா, ஓ அம்மாவை இந்த பாலர்களை காக்க வந்தாயா? உனக்காக மண்ணெடுத்து உன்னுருவ செய்து வச்சே, முறையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்கையிலே அம்மா. என்னாட்டுக்கு திருநாடாகக்கூடிய மேல் வடகுத்து கிராமத்தில் அமர்ந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க வந்த ராஜமாரியம்மன் பாதத்திற்கும் எனக்கு நாடகாசர் என் குருவாக வணங்கக்கூடிய மேகாக்குள்ள பிள்ளைப்பாளத்தை சேர்ந்த சின்னத்துறை நாடகாசனுக்கும் இருக்கும் நாடகாசனுக்கும் உமக்கு அடியே வணக்கம் அம்மா.
ஆ ஆமா ஆ ஆ ராஜமாரி அம்மன். ஆ ஆ சேர்ந்த ஆ ஆஹா ஆ வணக்கம். ம் சேர்ந்த ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
மேற்படி இதை பொன்னாமுத்தை சேர்ந்த ஆரூர் நாடக ஆசிரியர் தனவேல் முத முதல்ல சமா போடக்குள்ள இவரெல்லாம் நான் எட்டு போய் சமா போட்டேன். காசிரிங்க காசிரிங்க சிட்டுத்தாரு.